அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆளி விதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆளி விதை ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து ஹேர் பேக்காகவும் போடலாம், ஃபேஸ் பேக்காக போடலாம், உடம்புக்குள்ளேயும் சத்து சாப்பிடலாம். இதை எப்படி செய்யலாம்னா வறுத்துட்டு சாப்பிட்ணும். வறுத்து நட்ஸு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வரணும்னா சிறுநீரக பிரச்சனை உள்ளவர்கள் தினமும் ஒரு கையளவு ஆளி விதையை வறுத்து சாப்பிட்டு வர சிறுநீரகத்தில் ஏற்படும் அலர்ஜியை குறைக்கும். அப்புறம் மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. மலச்சிக்கலால் அவஸ்தைப்படுபவர்கள் தினமும் ஆளி விதையை சாப்பிட்டு வர இவற்றில் இருக்கும் நார்ச்சத்து பெருங்குடலில் அனைத்தையும் இலக்கி வெளியேற்றிவிடும். இதேபோல் சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகாமல் ஆளி விதை பாதுகாக்கும். இந்த ஆளி விதையை சாப்பிட்டு பிறகு தேவையான அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும். இல்லை என்றால் அதுவே நமக்கு மலச்சிக்கலையும் வாயு தொல்லையும் தந்துவிடுமாம். நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் கெட்ட கொழுப்பு சேருவதை தவிர்த்து இதய நோய், பக்கவாதம் வராமல் பாதுகாக்கிறது. லிக்னன்ஸ் எனப்படும் ஒரு வகை ஆன்டி ஆக்சிடென்ட் ஆளி விதையில் அதிக அளவில் உள்ளது. இது உடல் செல்களின் செயல்பாட்டை அதிகரித்து தேவையற்ற கொழுப்பை எரிக்க துணை புரியும். இதில் வந்து இருபது சதவீதம் புரதச்சத்து நிறைந்துள்ளதால் எளிதில் உடல் எடையை குறைக்க உதவும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு உணவு. இதில் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் அதிகம் உள்ளது. பசியை கட்டுப்படுத்தி நிறைவை தந்துவிடும். வயிறு ஃபில்லிங்காக இருக்கும் இதை சாப்பிட்றதுனால. அடுத்து பெண்களுக்கு ஏற்படும் உயர் இரத்த அழுத்தத்தை சரி செய்கிறது. முடி உதிர்வு மற்றும் மன உளைச்சலுக்கும் சிறந்த மருந்து. அவங்களும் இதை சாப்பிட்லாம். ஆளி விதை உடலுக்கு மிகவும் நல்லது, முடிக்கும் மிகவும் நல்லது. ஆளி விதையை ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க வைத்து அதில் இருந்து வரும் ஜெல்லை மட்டும் எடுத்து தலைக்கு ஹேர் பேக்காக போட்டு பயன்படுத்திட்டு வந்தோம்னா முடி அவ்வளோ சாஃப்டாக சைனிங்காக இருக்கும். ஊற வச்சு அலசிட்டு வரணும். ட்ரையாக இருக்குல்ல அவங்களுக்கு இது நல்ல ஹேர் பேக்கு. அப்புறம் முகத்துக்கு பயன்படுத்தலாம். முகத்துக்கு வந்து வழுவழுன்னு ஆக்கிடும். கொஞ்சம் முகம் வந்து சொர சொரப்பாக இருக்கும் இல்லையா சில பேருக்கு, அவங்களுக்கு வழுவழுன்னு ஆக்கி தரும் இது ஹே ஃபேஸ் பேக்காக போட்டோம்னா. கெட்ட கொழுப்பு கரைக்கிறதுக்கு உதவுது. இதயத்துக்கு மிகவும் நல்லது. கொழுப்பை கரைக்கிறதுனால இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஜூஸு, ஃப்ரூட்ஸு, சாலட்டு இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதில் இதை கொஞ்சம் வறுத்து சேர்த்துட்டு கலந்து சாப்பிடலாம். உடம்புக்குள்ளே சாப்பாடு மூலமாக சாப்பிட்டு நல்ல பலன்களை அடையலாம்.
அப்புறம் சாப்பாட்டில் பொடி பண்ணி இட்லி பொடி மாதிரி பொடி செஞ்சு உப்பு மிளகாப்பொடி எல்லாம் கலந்து செஞ்சு சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப சத்து. இது நட்ஸு வகையை சேர்ந்தது. இது பெண்களுக்கு ஹார்மோன் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறது. இந்த மாதிரி இதை சாப்பிட்டு நல்ல பலனை அடையலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. மேலும் பல நல்ல தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.